malaysia ல இருந்த rajeswary appahu அப்படின்ற பெண்ணுக்கு நடந்த சோகத்தை நினைக்கும் போது நம்ம எல்லாத்துக்குமே உண்மையிலே அதிர்ச்சியாக வந்திருக்குங்க. இப்படி எல்லாமா சைபர் புல்லிங் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம ரொம்பவே வந்து ஷாக் ஆகிற மாதிரி தான் இப்போ ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இந்த விஷயத்தை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். malaysia வில் ஒரு tiktok இன்ஃப்ளூயன்சராக இருந்த பொண்ணு தான் இந்த rajeswary appahu அப்படின்ற பெண்மணி. இவங்க வந்து tiktok ல பியூட்டி டிப்ஸில் இருந்து நிறைய வீடியோஸை வந்து இவங்களோட பேஜில் வந்து அப்லோட் பண்ணிகிட்டே வந்திருக்காங்கங்க. ஒரு கட்டத்தில் வந்து நல்லா பாப்புலர் ஆகிட்டாங்க. இவங்களுக்கு நிறைய ஃபாலோவர்ஸ் வந்து கிடைச்சிருக்கு. ஆனால் திடுதிப்புன்னு என்ன ஆயிடுச்சுன்னா, இவங்க போடுற வீடியோஸு, இவங்க லைவ் வரும்போது இதுக்கெல்லாம் வந்து நெகட்டிவ் கமெண்ட்ஸ் பயங்கரமாக வர ஆரம்பிச்சிருச்சுங்க. நெகட்டிவ் கமெண்ட்ஸ்னால் சாதாரண கமெண்ட்ஸ் இல்லை, ரொம்ப கொச்சையாக பெண்களை எந்த அளவுக்கு கேவலமாக இழிவாக வந்து பேச முடியுமோ அந்த அளவுக்கு வந்து இவங்களை இழிவுபடுத்தி ரொம்ப கேவலமாக தரக்குறைவாக வந்து இவங்களுக்கு எதிராக வந்து கமெண்ட்ஸ் போட்டுகிட்டே வந்திருக்காங்க. இதனால வந்து இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, 2-3 பேஜ் மாற்றி பார்த்துருக்காங்க. நெகட்டிவ் கமெண்ட்ஸ் போடுறவங்க எல்லாத்தையுமே பிளாக் பண்ணி பார்த்துருக்காங்க. ஆனால் என்ன பண்ணியுமே இவங்களுக்கு வர கமெண்ட்ஸ் வந்து குறையவே இல்லை. தொடர்ந்து இதே மாதிரி கமெண்ட்ஸ் வந்துட்டே வந்துருந்துருக்கு. இதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த rajeswary appahu அப்படின்ற பெண்மணி வந்து ரொம்பவே மன உளைச்சலுக்கு ஆளாகி இதனால தற்கொலை பண்ணுற அளவுக்கு வந்துட்டாங்கங்க. இந்த ஒரு விஷயம் தான் நம்ம எல்லாத்துக்குமே மிகப்பெரிய ஷாக் ஆயிருக்கு. ஸோ இந்த மாதிரி இவங்க தற்கொலை பண்ணுறதுக்கு முன்னாடி போலீஸ் ஸ்டேஷனில் போய் பர்டிகுலராக 2 பேர் மேலே கம்ப்ளைண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இவங்க எங்கே போனாலுமே என்னை புள்ளி பண்ணுறாங்க, ரொம்பவே கேவலமாக தரக்குறைவாக வந்து பேசுகிறாங்கன்னு சொல்லி இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் திடுதிப்புன்னு இவங்களோட வீட்டில் போய் பார்க்கும்போது இவங்க வந்து தற்கொலை பண்ணி இறந்து போய் கிடக்குறாங்க. இதுதாங்க வந்து எல்லா இடத்துலையுமே மிகப்பெரிய அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்திருக்கு. ஏன்னா ஒரு பொண்ணு வந்து தற்கொலை பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிற அளவுக்கு வந்து இவங்களை நிறைய பேர் வந்து சைபர் புல்லிங் பண்ணி அவ்வளோ தூரம் இவங்களை டீஸ் பண்ணி கேவலப்படுத்தி இவங்களோட ஃபோட்டோஸை வச்சு ட்ரோல் பண்ணி மீம்ஸ் போட்டுன்னு சொல்லி அவங்கள அந்த அளவுக்கு வந்து காயப்படுத்திருக்காங்க. இதனால ஒரு கட்டத்தில் வந்து இந்த ஒரு விஷயத்தை தாங்கிட்டு நம்மளால இருக்க முடியாது, அதனால நம்ம போய் சேர்ந்துடுறதே மேல் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு விபரீதமான முடிவை வந்து எடுத்தாங்கங்க. இந்த ஒரு விஷயத்த சொல்லும்போது ஒரு சில பேர்த்துக்கு ஆச்சரியமா வந்து இருக்கும். ஒரு tiktok இன்ஃப்ளூயன்சருக்கு இவ்வளோ நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வர்றதுக்கான காரணம் என்ன, அப்படி என்ன இவங்க பண்ணாங்க அப்படின்ற கேள்விதான் எல்லார் மனசுலையுமே ஓடிக்கிட்டு இருக்கும். இதுக்கு தான் ஒரு சில பேர் கருத்து என்ன சொல்றாங்கன்னா, இவங்க tiktok இன்ஃப்ளூயன்சராக இருந்தது மட்டும் பிரச்சனை இல்லை, இவங்க வந்து ஒரு சில விஷயங்களை எதிர்த்து பேசினதுதான் இப்போ இவங்களோட உயிருக்கே ஆபத்தாக வந்து அமைஞ்சிருச்சுன்னு சொல்லி சில பேர் ஒரு சில கருத்துக்களை வந்து சொல்றாங்க. அதாவது என்ன வந்து சொல்றாங்கன்னா, இவங்க வந்து அங்கே உள்ள க்ளோரி ப்ராடக்ட்ஸ் அப்படின்ற ப்ராடக்ட்ஸை பற்றி எதிராக வந்து பேசியிருக்காங்க. அந்த க்ளோரி ப்ராடக்ட்ஸில் வந்து நிறைய மெர்க்குரி கண்டென்ட் வந்து இருக்கு, அதனால இந்த ப்ராடக்டை யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் வந்து இவங்க வந்து பேசியிருக்காங்க. இதனால என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த க்ளோரி ப்ராடக்ட்ஸோட சேல் வந்து ரொம்பவே டவுன் ஆயிடுச்சா. இதனால தான் அவங்க வந்து இவங்களை பழி வாங்கணும் அப்படின்றதுக்காண்டி இந்த மாதிரி இவங்களுக்கு வந்து நெகட்டிவ் கமெண்ட் பண்ணுறது, சைபர் புல்லிங் பண்ணுறதுன்னு சொல்லி வேணும்னே இவங்களை டார்கெட் பண்ணி இவங்களை வந்து கொச்சையா பேசுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பண்ணியிருக்காங்களாம். இதனாலதான் ரொம்பவே மனசுடைஞ்சு இவங்க வந்து தற்கொலை பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி இன்னொரு பக்கம் நியூஸ் வந்துட்டு இருக்குங்க. இதெல்லாம் வந்து பார்க்கும்போது ரொம்பவே அதிர்ச்சியா வந்திருக்கு. கண்டிப்பா இந்த ஒரு விஷயத்துல வந்து தகுந்த நடவடிக்கை வந்து எடுக்கணும். ஏன்னா malaysia ல வந்து சைபர் புல்லிங்னால இறந்து போறது இது ஒன்றும் புது விஷயம் இல்லை. இதுக்கு முன்னாடி 2022லயும் 40 வயசு பெண் ஒருத்தவங்க இப்படிதான் என்னை ரொம்பவே சைபர் புல்லிங் பண்றாங்க, என்னால தாங்க முடியலன்னு சொல்லி அப்போ ஒருத்தவங்க தற்கொலை பண்ணி இறந்து போயிட்டாங்க. இப்போ அடுத்து ரெண்டாவதா இந்த ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு. அதனால இந்த ஒரு விஷயத்தை அசால்ட்டா விடாம கொஞ்சம் சீரியஸா எடுத்து அந்த ராஜேஸ்வரி வந்து பாத்தீங்கன்னா 2 பேர் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க பாத்தீங்களா, அவங்கள கூப்பிட்டு வந்து விசாரிக்கணும். ஏன் வந்து அவங்க நெகட்டிவ் கமெண்ட் போட்டாங்க, அவங்களுக்கும் இவங்களுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்றத விசாரிச்சாதான் இந்த ஒரு விஷயத்துக்கு பின்னாடி என்ன இருக்கு அப்படின்றத வந்து தெரிய வருங்க. அதனால இந்த ஒரு விஷயத்துக்கு அடுத்து malaysia ல என்ன மாதிரி நடவடிக்கைகள் எடுக்கிறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம்.